இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பது வள்ளுவனுடைய வாக்கு. முத்தமிழர் கலைஞர் அதற்கு சொன்ன விளக்க உரை என்பது, எந்த காரியத்தை யாரால செய்து முடிக்க முடியுமோ அதை அலசி ஆராய்ந்து அவரிடம் நாம் விட்டுவிட வேண்டும் என்று சொல்லுவார். அப்படி அந்த விளக்க உரைக்கு எடுத்துக்காட்டாக இலக்கணமாக விளங்கி கொண்டிருப்பவர் தான் இன்றைக்கு யாருக்கு நாம் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோமோ நம்முடைய துணை முதலமைச்சர் உயர்திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டங்கள் ஒவ்வொன்றையும் இன்றைக்கு இந்த நாடு வளர்ச்சி பெறுகிறது எல்லா விதத்திலும் என்று சொல்லும் பொழுது, அது கல்வியாக இருந்தாலும் சரி, அது மருத்துவமாக இருந்தாலும் சரி, அது தொழில்துறையாக இருந்தாலும் அல்லது வேளாண் துறையாக இருந்தாலும், இப்படி ஒவ்வொரு துறையும் நாம் முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கின்றோம். ஏன் மற்ற மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற முதலமைச்சர்கள் எல்லாம் அவர்களுடைய அதிகாரிகளை தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைத்து இந்த ஒவ்வொரு திட்டத்தையும் அவர்கள் எப்படி செயல்பட்டு கற்றுக்கொண்டு போய் அங்க அதை செயல்படுத்துறாங்க பாத்தீங்களா? அதுதான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்பதை நீங்கள் எல்லாம் உணர்ந்திட வேண்டும். வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக வருகின்ற தேர்தலில் மீண்டும் நம்முடைய உதயசூரியன் உதித்தது என்கின்ற மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பினை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும்.
இந்தியாவிலே ஒரு இளம் தலைவருக்கு பிறந்த நாள் விழா என்று நாடு முழுவதிலேயும் கொண்டாடப்படுகிற நிகழ்வு நம்முடைய இளம் தலைவரை தவிர வேறு யாருக்கும் எனக்கு தெரிந்து இந்திய அரசியல் வரலாற்றில் நடந்ததாக வரலாற்றின் பக்கத்திலே இல்லை. எத்தனையோ தலைவர்கள் நாட்டில் இருக்கிறார், எல்லோருக்கும் பிறந்த நாள் விழாக்கள் நடக்கிறது. ஆனால் நலத்திட்ட உதவிகளும் மக்கள் பயன்படும்வாறு பல்வேறு திட்டங்களையும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் செய்கிற ஒரு பிறந்த நாளாக அந்த இளம் தலைவரினுடைய பிறந்த நாள் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது.